வணக்கம். நம்ம கடைக்கு போறோம், ஒரு பொருளை பாக்குறோம், அதுல ஒரு Price-Tag இருக்கு. அந்த நம்பரை பார்த்துட்டு சரி இதுதான் விலைன்னு வாங்கிட்டு வந்துடுறோம். ஆனா அந்த நம்பர் அது எப்படி அங்க வந்துச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அது சும்மா குத்துமதிப்பா போட்ட ஒரு நம்பர் இல்லைங்க. அதுக்கு பின்னாடி பொருளாதாரம், சப்ளை செயின், பிசினஸ் ஸ்ட்ராட்டஜின்னு ஒரு பெரிய கதையே இருக்கு. வாங்க, அந்த விலைச்சீட்டோட உண்மை கதைய இன்னைக்கு நாம பார்க்கலாம்.
பொதுவா நம்ம மனசுல என்ன தோணும்? விலைங்கிறது கஸ்டமர்ஸை எப்படியாவது கவர் பண்றதுக்காக யூஸ் பண்ற ஒரு மார்க்கெட்டிங் தந்திரம் தானே அப்படின்னு தோணும் இல்லையா? ஆனா அது உண்மையோட ஒரு சின்ன பகுதி மட்டும்தான்.
பாருங்க, இந்த மேற்கோள் அதான் சொல்லுது. விலைங்கிறது சும்மா ஒரு மார்க்கெட்டிங் முடிவு கிடையாது. அதுக்கு பின்னால ஒரு கம்பெனியோட பொருளாதாரம், அவங்களோட சப்ளை செயின் பவர், அவங்களோட பிசினஸ் கோல்ஸ்னு எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுமா? அது ஒரு ஆழமான முடிவு.
அப்போ அந்த ஆழமான உண்மைய நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கு தான் இந்த மூலோபாய விலை நிர்ணய முக்கோணம் அப்படிங்கிற கான்செப்ட் நமக்கு உதவுது. ஒரு ஸ்டிக்கர் விலைக்கு பின்னாடி இருக்கிற மொத்த ரகசியத்தையும் இதுதான் நமக்கு உடைச்சு சொல்ல போகுது.
உண்மையில என்ன நடக்குதுன்னா, ஒரு பொருளோட விலைங்கிறது தானா முடிவு செய்யப்படுறது இல்ல. அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டே கிடையாது, அது ஒரு ரிசல்ட். ஆமா, மூணு பெரிய சக்தி வாய்ந்த விஷயங்கள் ஒன்னு சேரும்போது அதோட வெளிப்பாடா வர்றதுதான் அந்த விலை.
இந்த விஷயம் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. இந்த மூணு சக்திகளையும் பத்தி எதுவுமே தெரியாம அத புரிஞ்சுக்காம ஒரு கம்பெனி விலைய வச்சா அது எதுக்கு சமம் தெரியுமா? கண்ண கட்டிக்கிட்டு விமானம் ஓட்டுறதுக்கு சமம். எவ்ளோ பெரிய ரிஸ்க் பாருங்க.
சரி, அந்த முக்கோணத்தோட முதல் புள்ளி பொருளாதாரம். சிம்பிளா சொன்னா மார்க்கெட்டோட ரூல்ஸ், டிமாண்ட் அண்ட் சப்ளை எப்படி வேலை செய்யுதுங்கிறது தான் இது.
ரெண்டாவது புள்ளி சப்ளை செயின் திறன். அதாவது ஒரு பொருளை உருவாக்கி அதை உங்ககிட்ட எவ்வளவு திறமையா கொண்டு வந்து சேர்க்க முடியுங்கிறது. மூணாவது மற்றும் கடைசி புள்ளி பிரைசிங் ஸ்ட்ராட்டஜி. இதுதான் மார்க்கெட் நிலவரத்தையும் நம்ம சப்ளை செயின் பவரையும் வச்சு லாபம் பாக்குறதுக்கோ இல்ல மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கோ ஒரு விலையை ஃபிக்ஸ் பண்ற ப்ராசஸ். இப்போ உங்களுக்கு புரியுதா? பொருளாதாரம், சப்ளை செயின் மற்றும் பிரைசிங் ஸ்ட்ராட்டஜி இந்த மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணத்தை உருவாக்குது. அந்த முக்கோணத்தோட கரெக்ட் சென்டர்ல இருக்கிறது தான் நாம பாக்குற அந்த ஃபைனல் பிரைஸ்.
ஓகே, இப்போ இந்த முக்கோணத்தோட முதல் பாயிண்டான Economics, அதாவது பொருளாதாரத்தை பத்தி கொஞ்சம் டீப்பா பாப்போம்.
இதுல ஒரு முக்கியமான கான்செப்ட் இருக்கு. அதுக்கு பேரு தேவையின் விலை நெகிழ்ச்சி. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பொருளோட விலை ஏறினாலோ இறங்குனாலும் மக்கள் அதை வாங்குற அளவு எவ்வளவு மாறும், அதுதான் இது. இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு அடுத்து சொல்றேன். இங்க பாருங்க, ரெண்டு விதமான பொருட்கள் இருக்கு. இடது பக்கம் அரிசி, பருப்பு மாதிரியான நெகிழ்ச்சியான பொருட்கள். இதோட விலை லைட்டா ஏறினா கூட மக்கள் உடனே வாங்குறத குறைச்சிடுவாங்க. அதனால இந்த மாதிரி பொருட்களுக்கு சப்ளை செயினோட முக்கியமான வேலையே செலவை குறைக்கிறது தான். ஆனா வலது பக்கம் பாருங்க, உயிர்காக்கும் மருந்து மாதிரி நெகிழ்ச்சியற்ற பொருட்கள். இதோட விலை எவ்வளோ ஏறினாலும் சரி மக்கள் வாங்கித்தான் ஆகணும். சோ இங்க முக்கியம் என்னன்னா தட்டுப்பாடு இல்லாம பொருள் கிடைக்கணும். பாத்தீங்களா, Economics எப்படி சப்ளை செயின் முடிவுகளை டைரக்டா பாதிக்குதுன்னு?
சரி, Economics பார்த்தாச்சு. இப்போ அந்த முக்கோணத்தோட ரெண்டாவது பாயிண்ட்க்கு வருவோம், சப்ளை செயின். ஒரு பொருளோட விலைக்கு பின்னால் இருக்கிற உண்மையான இன்ஜின் இதுதாங்க. ஒரு பொருளோட விலையில அதோட பயணமும் அடங்கியிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? யோசிச்சு பாருங்க. மூலப்பொருள் வாங்குறதுல ஆரம்பிச்சு, அதை உற்பத்தி செஞ்சு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி, வேர் ஹவுஸ்ல வச்சு, கடைசியா நம்ம கைக்கு கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்லயும் செலவு ஏறிட்டே போகும். இந்த மொத்த செலவையும் சேர்த்து தான் லேண்டட் காஸ்ட்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரு விலையோட பேஸ்மெண்ட்.
இப்ப நான் சொல்ல போறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கம்பெனி தன்னோட பொருளோட விலைய ஒரு சதவீதம் ஏத்துறதை விட அவங்களோட சப்ளை செயின் செலவுல வெறும் ஒரு சதவீதம் குறைச்சா போதும், அவங்களுக்கு வர்ற லாபம் ரொம்பவே அதிகமா இருக்கும். அப்போ பாருங்க, சப்ளை செயின் எவ்ளோ பவர்ஃபுல்னு.
ஆனா நில்லுங்க, சப்ளை செயின்னா வெறும் செலவு கணக்கு மட்டும்தானா? இல்லவே இல்ல. அது ஒரு சக்தி வாய்ந்த மதிப்பை உருவாக்கும் காரணி, ஒரு வேல்யூ டிரைவர். அந்த வேல்யூக்காக, அந்த மதிப்புக்காக நாம அதிகமா பணம் கொடுக்கவும் ரெடியா இருக்கோம்.
அப்படி என்ன மதிப்பு? யோசிச்சு பாருங்க. அமேசான் பிரைம்ல அடுத்த நாளே டெலிவரி கிடைக்குது இல்லையா? அது வேகம், அது ஒரு மதிப்பு. சில பிசினஸ்க்கு கரெக்ட் டைம்க்கு டெலிவரி கிடைக்கணும், அது நம்பகத்தன்மை, அது ஒரு மதிப்பு. நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் ஸ்டாக் இல்லாம போகாம பாத்துக்கிறது, அது கிடைக்கும் தன்மை. இல்ல டெல் கம்ப்யூட்டர்ஸ் மாதிரி நமக்கு வேணுங்கிற மாதிரி ஒரு பொருளை செஞ்சு தர்றது, அது கஸ்டமைசேஷன். இந்த ஒவ்வொரு மதிப்புக்குமே ஒரு விலை இருக்கு.
சரி, நாம இப்ப Economics பத்தி பார்த்தோம், சப்ளை செயின் பத்தியும் பார்த்தோம், தனித்தனியா பார்த்தாச்சு. இப்போ ஒரு கம்பெனி எப்படி இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து தன்னோட பிரைசிங் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி அந்த ஃபைனல் விலைய முடிவு பண்ணுதுன்னு பார்க்கலாம். இங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. ஒரு கம்பெனி தன்னோட பிரைசிங் ஸ்ட்ராட்டஜிய அவங்களோட சப்ளை செயினால தான் செயல்படுத்த முடியும். இல்லனா அதுவே அவங்கள கட்டுப்படுத்திரும். உதாரணத்துக்கு, நான் ரொம்ப கம்மி விலையில விற்க போறேன்னு ஒரு கம்பெனி முடிவு பண்ணா, அதுக்கு அவங்க கிட்ட செலவு ரொம்ப கம்மியான ஒரு சூப்பர் எஃபிஷியன்ட் சப்ளை செயின் இருக்கணும். இல்லனா அது நடக்காது. அதே மாதிரி நான் ஃபாஸ்டா டெலிவரி பண்ணுவேன், அதனால விலை அதிகம் சொல்லணும்னா அதுக்கேத்த மாதிரி வேகமான நம்பகமான சப்ளை செயின் வேணும். சோ ஸ்ட்ராட்டஜிங்கிறது ஒரு ஆசை, ஆனா அந்த ஆசையை நிறைவேத்துறது சப்ளை செயின் தான். அதனால தாங்க சொல்றேன், ஒரு பிரைஸ் டேகிங்கிறது சும்மா ஒரு நம்பர் இல்ல, அது ஒரு கதை. மார்க்கெட் சக்திகள், ஒரு கம்பெனி எடுத்த செயல்பாட்டு முடிவுகள், அது செஞ்சுகிட்ட மூலப்பூராவ விட்டுக் கொடுப்புகள், இதை எல்லாத்தையும் சொல்ற ஒரு கதை அது.
சோ அடுத்த தடவை நீங்க ஷாப்பிங் போகும்போது ஒரு பொருளை கையில எடுத்து அதோட விலைய பார்க்கும்போது ஒரு நிமிஷம் யோசிங்க. நான் அந்த பொருளுக்காக பணம் கொடுக்கறேனா, இல்ல இந்த பொருள் எனக்காக போட்ட பயணத்துக்கு பணம் கொடுக்கறேனான்னு. நிச்சயம் நீங்க பொருட்களை பார்க்கற விதமே மாறிடும்.